ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் திருவள்ளுவர் அருளிய துல்லிய ஆசி நூல். 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. அன்னதான சேவையாற்றி அகிலத்தின் பசிப்பிணி விரட்ட அன்னதான வள்ளலாக வந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி ஞானபதில் சோபகிருது சால் திங்கள் இனிமைப்பட இருபானீர் திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை திருவள்ளுவர் யானும் அறமோடு அமைதி பாதுகாப்பு வாசி வசம் புனித நிலை வையகத்தார் அடைய உரைப்பேன். உரைக்கவே மனித வர்க்கம் உண்மைப்பட பொறிப்புலன் வழி குறைவின்றி செயல்பாடு காண குருவருள் துணை அவசியம் வேண்டும். வேண்டிய ஞானிகள் திருவடியை விடாது பற்றி தெளிவு தா தொண்டுடன் உலக சேமத்துக்கு தொடர் சேவையாற்றுகின்ற பக்குவமும் திடமும் ஆற்றலும் தா என வேண்டி உற்றதொரு அரங்க ஞானி உண்மை வழியை பற்றி பற்றி பிரணவ குடிலுக்கு பண்புடன் பணிவுடன் வர ஆற்றலுடன் ஞான பலமும் அறிவு தெளிவும் கூடி கூடியே ஞானிகள் ஆசி பட குருவருள் துணையாக வர நாடி வரும் ஞான சித்திகள் நம்பக முறை எல்லா வகையும் வகையும் மாற்றம் கிட்டி வரமென மனித சமூகத்தை பகையின்றி பாதுகாப்பு மிக்க பண்பான வழிகாட்டி மீட்க மீட்க உண்டான வேலவன் ஆசி முழுமைப்பட கிட்டி சிறந்து ஆட்சி மாற்றமே நிகழ்த்தும்படி ஆக்கமுடன் சேவை சிறந்து சிறந்துமே கலியுகம் தானும் சேவையால் ஞான யுகமாகும். சிறந்துமே ஞான ஆட்சி பெறும் செப்பிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.